வணக்கம் நண்பர்களே, உங்கள் வீட்டில் பணம் காசு தங்கவே மாட்டேங்குதா? எவ்வளவு சம்பாதித்தாலும் கடன் பிரச்சனை மட்டும் தீரவே இல்லையா? கையில் பணம் வந்த வேகத்தில் செலவாகி விடுகிறதா? இனி அந்த கவலையே வேண்டாம். வரப்போகும் ஐப்பசி மாதத்தின் மூன்றாம் பிறை உங்கள் பணக் கஷ்டங்கள் அத்தனையையும் தீர்த்து வைக்கப் போகும் ஒரு அற்புத நாள். வெறும் இரண்டு ரூபாய் நாணயம் மற்றும் ஒரே ஒரு கிராம்பை வைத்து உங்கள் வீட்டில் பணவரவுக்கான வாசலை திறக்கக்கூடிய மிக எளிமையான ஆனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்போது பார்க்கப் போகிறோம். முதலில் இந்த ஐப்பசி மாத மூன்றாம் பிறைக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு என்று தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மாதங்களிலேயே ஐப்பசி மாதம் என்பது நாம் கேட்கும் வரங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளிக் கொடுக்கும் ஒரு விசேஷமான மாதமாக கருதப்படுகிறது. அதிலும் வீட்டில் செல்வச் செழிப்பு குறையாமல் இருக்க மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு இது மிக முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் வரும் மூன்றாம் பிறை தரிசனம் என்பது மிக மிக விசேஷமானது. இதற்குப் பின்னால் ஒரு புராணக் கதையே இருக்கிறது. தட்சனின் சாபத்தால் சந்திரன் தன்னுடைய பதினாறு கலைகளையும் இழந்து தேய்ந்து போனார். பிறகு தன் தவறை உணர்ந்து சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருந்தார். அந்த தவத்தால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் பிறைச்சந்திரனாக தன் தலையிலேயே அவருக்கு இடம் கொடுத்து சந்திரமௌலீஸ்வரராக காட்சி தந்தார். அப்படி சிவபெருமானே தன் தலையில் சூடிய அந்த தெய்வீக பிறையை நாம் தரிசிப்பது சாட்சாத் அந்த பரமேஸ்வரனின் தலையையே தரிசிப்பதற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. அமாவாசைக்கு அடுத்து வரும் மூன்றாவது நாளில் மாலை நேரத்தில் மேற்கு திசையில் இந்த பிறை நிலவு தோன்றும். இந்த தரிசனம் நமது முற்பிறவி பாவங்களை கூட போக்கும் ஆற்றல் கொண்டது என்ற நம்பிக்கையும் உண்டு. சரி, இப்போது பரிகாரத்திற்கு வருவோம். ஏன் இரண்டு ரூபாய் நாணயம்? ஏன் கிராம்பு? ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் மனதின் காரணியான மனோகாரகன் ஆவார். எண் கணிதத்தின்படி இரண்டு என்ற எண் சந்திரனை குறிக்கிறது. ஆக இரண்டு ரூபாய் நாணயம் என்பது சந்திரனின் சக்தியோடு நேரடியாக தொடர்புடையது என நம்பப்படுகிறது. வளர்பிறையில் சந்திரன் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறாரோ அதே போல நம்முடைய செல்வமும் வளர வேண்டும் என்பதற்காகவே இந்த நாணயம் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது கிராம்பு. ஆன்மீகத்தை பொறுத்தவரை சில பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கும் வசிய சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. அந்த வகையில் கிராம்பு அன்னை மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இது பணத்தை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக பல தாந்திரீக பரிகாரங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இப்படி மகாலட்சுமிக்கு உகந்த கிராம்பையும் சந்திரனுக்கு உகந்த இரண்டு ரூபாய் நாணயத்தையும் ஒன்றாக இணைத்து நாம் வழிபாடு செய்யும்போது அது பணம் சம்பந்தப்பட்ட தடைகளை நீக்கி செல்வ வரவை அதிகரிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கலவையாக மாறும் என்பது ஒரு ஆழமான ஆன்மீக நம்பிக்கை. இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை எப்படி செய்வது என்று இப்போது விளக்கமாக பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை ஐப்பசி மாதத்தின் மூன்றாம் பிறை அன்று மாலை சுமார் ஐந்து மணி முதல் ஆறு முப்பது மணிக்குள் செய்வது மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த நேரத்தில்தான் மேற்கு திசையில் பிறை நிலவு தெரியும்.
ஒருவேளை மேகமூட்டம் காரணமாக நிலவு கண்ணுக்குத் தெரியவில்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மேற்கு திசையை நோக்கியபடி இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதலில் உங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்து ஒரு தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு உங்கள் வலது உள்ளங்கையில் ஒரு இரண்டு ரூபாய் நாணயத்தையும் பூ உதிராத நல்ல ஒரு கிராம்பையும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் மொட்டை மாடிக்கோ அல்லது பால்கனிக்கோ சென்று மேற்கு திசையில் தெரியும் பிறை நிலவை பார்த்தபடி நில்லுங்கள். உங்கள் கையில் இருக்கும் நாணயத்தையும் கிராம்பையும் அந்த பிறை நிலவுக்குக் காட்டுங்கள். பிறகு கண்களை மூடி உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவபெருமான், மகாலட்சுமி ஆகியோரை மனதார நினைத்து, என் வாழ்வில் இருக்கும் அனைத்து பணக்கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து என் வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்று முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். அதன் பிறகு கீழ்க்கண்ட மந்திரங்களில் ஒன்றை உங்கள் மனம் ஒன்றி சுமார் இருபது முதல் முப்பது நிமிடங்கள் வரை ஜெபிக்க வேண்டும். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம. இந்த மந்திரங்களை உச்சரிக்கும்போது உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி பிரபஞ்சத்தின் நேர்மறை சக்தி உங்களுக்குள் இறங்குவதாக மனதார நினையுங்கள். இந்த வழிபாட்டின் பலன் என்பது உங்கள் நம்பிக்கையின் ஆழத்தை பொறுத்துதான் அமையும். ஜெபித்து முடித்த பிறகு உங்கள் கையில் இருக்கும் அந்த இரண்டு ரூபாய் நாணயத்தையும் கிராம்பையும் ஒரு சிறிய மஞ்சள் துணியில் முடிந்து நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியில், பீரோவில் அல்லது உங்கள் பர்சில் வைத்துக் கொள்ளுங்கள். இது பணத்தை ஈர்த்து தேவையற்ற செலவுகளை குறைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பணப்பிரச்சனைகளை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் வேறு பல நல்ல பலன்களையும் கொடுக்கும் என நம்பப்படுகிறது. தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வருபவர்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி சிந்தனையில் ஒரு தெளிவு பிறக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. நண்பர்களே, வரக்கூடிய இந்த ஐப்பசி மூன்றாம் பிறை நாளில் இந்த எளிய பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இது ஒரு ஆன்மீக நம்பிக்கை சார்ந்த பரிகாரம் என்பதை மனதில் கொண்டு பரிபூரண ஈடுபாட்டுடன் செய்யும்போது நிச்சயம் நல்ல பலன்களை உங்களால் உணர முடியும். நான் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நம்பிக்கைதான் எல்லாவற்றிற்கும் ஆதாரம். இந்த இரண்டு ரூபாய் கிராம்பு பரிகாரம் என்பது வெறும் ஒரு சடங்கு மட்டுமல்ல, அது உங்கள் நேர்மறை எண்ணங்களையும் பிரபஞ்ச சக்தியையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு பாலமாக இருக்கிறது. இந்த வழிபாட்டை நீங்கள் நம்பிக்கையுடன் செய்யும்போது தனலட்சுமியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து உங்கள் வீட்டில் பணமழை பொழிவது உறுதி என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அனைவரும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.